என்னோட குழந்தைக்கு நேச்சுரலாக ஸ்கின் டோன் வந்து அதிகப்படுத்துறதுக்கும் அதே சமயம் குளிர்ச்சியாக வச்சுக்க 16 வகையான மூலிகை பொருள் வச்சு பண்ணுற இந்த குளியல் பவுடர் எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். வீடியோ சேவ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கின் நல்லா நான் மாய்ஸ்சரைஸாக வைக்கிறதுக்கு மகிழம் பூ, செம்பருத்தி பூ, காய்ஞ்ச ரோஜா, ஆவாரம் பூ, நேச்சுரலாக டேன் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு வெட்டி வேர், மறிக்கொழுந்து, வசம்பு, பூலாங்கிழங்கு அண்ட் இது கூட ஸ்கின் டோன் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு கோரைக்கிழங்கு, கஸ்தூரி மஞ்சள், கார்போகரிசி, ஜாதிக்காயின்னு சொல்லி ஒரு 16 வகையான பொருள் வந்து காய வச்சு பவுடர் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா இயற்கையான முறையில் குளியல் பவுடர் ரெடி. இந்த பவுடர் 2 ஸ்பூன் அளவுக்கு பவுலில் சேர்த்து கூடவே தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இது வந்து 6 மாதம் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த குளியல் பவுடர் போட்டு குளிக்கும் போது வரக்கூடிய வாசம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க மேலே எப்பவுமே இருக்கும். இந்த வாசம் எப்பவும் இருக்கனால பூச்சி, எறும்பு சொல்லி எதுவுமே குழந்தைங்க பக்கத்தில் வராது. இப்படி ஹெல்த்தியான முறையில் பண்ணுற குளியல் பவுடர் உங்களால் செய்ய முடியாதுன்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ஃபிட் அண்ட் ஃபுட் தமிழ் இதே மெத்தடில் நான் சொல்கிற அத்தனை பொருளுமே வச்சு ஹெல்த்தியான முறையில் பண்ணி கொடுத்துட்டு வராங்க. இவங்க WhatsApp and website display mention பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் ப்ராடக்ட் லிங்க் உங்களுக்கு வேணும் அப்படின்னா லிங்க்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். நானும் உங்களுக்கு டேரெக்டாக டிஎம் பண்ணுறேன். Thank you.